உறவுகளுக்கு வணக்கம். நம்ம நிலம் வந்து பார்த்திங்கன்னா நாற்று விடுறதுக்கு தயார் செஞ்சுருக்கோம். மழை வந்து இன்னும் போதிய அளவு பெய்யலை. மழைக்காக காத்திருக்கிறோம். மழை பெய்துச்சுன்னா நாற்று விட்டு விவசாயம் பண்ணலாம். மழை போதிய அளவு இல்லை அப்படின்னா நேரடி விதைப்புக்கு நம்ம நிலத்தை வந்து தயார் செஞ்சிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா தெரியும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, ஜீரக சம்பா விதைக்கலான் இருக்கோம். கருப்பு கவுனி விதை கிடச்சிடுச்சு, மாப்பிள்ளை சம்பா விதை கிடச்சிடுச்சு. ஜீரக சம்பா மட்டும் விதை கிடைக்கல, அதுக்காக காத்திருக்கிறோம். விதை கிடச்ச உடனே மழையோட அளவு பொறுத்து தான் இந்த ஒரு ஒரு வாரம் தான் நமக்கு டைம் இருக்குது. இந்த ஒரு வார காலத்துக்குள்ளே அடுத்த மாதம் வந்துடுது இல்லைங்களா? அப்போ பருவ காலம் வந்து நமக்கு அந்த நான்கு மாத கால இடைவெளியில் தான் நம்ம பயிர் செய்ய முடியும். அதாவது தை மாதம் அறுவடைக்கு தயாராகிற மாதிரி தான் நம்ம எல்லாத்தையும் தயார் பண்ண முடியும். அந்த அடிப்படையில் தான் நிலத்தையுமே நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஆறு மாத நெல் வந்து இனிமேல் விவசாயம் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அப்படின்னா மாசி பங்குனி மாதம் வரைக்கும் போயிடும். இதுமேல் பண்ணோம்னா பங்குனி மாதம் வரைக்கும் போயிடும். நான்கு மாத கால விளைச்சல் இருக்க தரக்கூடிய ரகங்களாக தேர்வு செஞ்சிட்ருக்கோம். இன்னும் ஒரு வார கால இடைவெளி இருக்குது. இந்த ஒரு வார காலத்துக்குள்ளே மழை எப்படி பெய்யுதோ அதை வைத்து தான் நம்ம வந்து அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு முடிவு செய்ய முடியும். அடுத்தடுத்த பதிவுகளில் நான் தொடர்ந்து இதை பதிவு செய்துட்ருக்கேன் நண்பர்களே. வணக்கம், நன்றி.